Hello officers, நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து நிறைய சிப்பாய் கலகம் வந்து நடைபெற்றது இல்லையா? ஸோ அந்த சிப்பாய் கலகத்தில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தலைவர்கள் வந்து தலைமை எடுத்து சிப்பாய் கலகத்தில் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. அதை வந்து ஆங்கிலேயர்கள் கொஞ்சம் பேர் வந்து அடக்கியிருப்பாங்க. இது வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் புக்லேயே கொடுத்துருக்குறாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கண்டென்ட்டு, மேத்ஸ் ஷீட்டில் கூட கேட்கலாம். ஸோ எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி இதை ஒரு டைம் பார்த்துக்கோங்க. கலகம் நடைபெற்ற இடங்கள் வந்து மொத்தம் ஒரு சிக்ஸ் பிளேஸ் வந்து இம்பார்ட்டன்ட் பிளேஸ் இருக்குது. இல்லை டெல்லி, டெல்லி அப்படின்னா இரண்டாம் பகதூர் ஷா. அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி வந்து நிக்கல்சன். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இல்லி, டெல்லி ரெண்டுமே இல்லின்னு வருது. இங்கே வந்து அடக்கியவர் வந்து நிக்கல்சன், இக்கல் அந்த மாதிரி வரணும். ஸோ இது வந்து ரெண்டு இது வருதா, இங்கேயும் ரெண்டு இது வருதா, அப்போ வந்து இரண்டாம், இரண்டாம் யாருன்னா பகதூர் ஷா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ க்ளூ வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும், ஆனால் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லக்னோ பேகம் ஹஸ்ரத் மஹால். ஸோ லக்கு இருந்தால் நம்ம பேகம், பேகம்ன்றவங்க வந்து முஸ்லீம்ஸ், முஸ்லீம்ஸ் தானே வந்து தாஜ்மஹால் கட்டுனாங்க. அப்போது ஹஸ்ரத் மஹால் வந்து லக்கு இருந்தால் கட்டிடலாம். ஸோ அதை சொல்கிறது வந்து யாருன்னா ஹென்ரி லாரன்ஸ். அடக்குனவர் ஹென்ரி லாரன்ஸ், அதை ஞாபகம் வச்சுக்கலாம். கான்பூர், கான்பூர்னா கா பூர், பூர்னா என்னது பூரி, பூரி வந்து நமக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது நானா நானா எனக்கா பூரி வேணும் அப்படின்ற மாதிரி நானா கான்பூர் நானா நானா சாஹிப். அப்புறம் வந்து காலின் கெம்பெல் அப்படின்னா பூரி அப்படி கொடுக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா காலின் பெல், கால் காலின் பெல், இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணுங்களேன். காலின் பெல், காலிங் பெல் அடித்தாவது நம்ம வந்து பூரியை வந்து வாங்கிடணும். கான்பூர் நானா சாஹிப் காலின் கேம்பல் அப்படின்றவங்க. ஜான்சி அப்படின்னாலே தெரியும் ராணி லக்ஷ்மி பாய். குவாலியர் இதுவும் நம்ம தாந்தியா தோபே அப்படின்றது படிச்சிருப்போம். இது மட்டும் ஜென்ரல் ஹக்ரோஸ் அவங்க தான் வந்து கலகத்தை அடக்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பரேலி, பரேலியில் வந்து கான் பகதூர் கான், அப்புறம் வந்து இதுவும் காலின் கேம்பல் அவங்க அவங்க தான். ஸோ காலின் கேம்பல் வந்து காலிங் பெல் அடித்தாவது நம்ம நானா சாஹிப் கிட்ட பூரி வாங்கிடணும். அதே மாதிரி காலிங் பெல் அடித்தாவது கான் கான் கானும் வாங்கி சாப்பிட்றணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து பூரி, இது வந்து கான் கான், காலிங் பெல் அடித்தாவது பூரி வாங்கி சா கான் வாங்கி சாப்பிட்றணும். ஸோ பரேலி எப்படின்னா பரேலி கான் பகதூர் கான். அப்புறம் வந்து பீகார், பீகார் காரை வந்து நிறைய க திருடு போகும். ஸோ கார் வந்து கா காணாமல் போச்சு, யார் எடுத்தாங்கன்னா கன்வர், கன்வர்ன்றதை கல்வர் ஞாபகம் வச்சுக்கிட்டு பீகார் கன்வர் சிங் கல்வர்கள் ஓகேங்களா. அதை வந்து அவர் யார் அப்படின்னா ஒரு டெய்லர் கடைக்காரங்க தான், ஒரு டெய்லர் அவர் தான் பீகார் காரை வந்து கன்வர் க கல்வர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி க்ளூ வச்சு படித்து பாருங்கள், ஈஸியாக இருக்கும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது முக்கியமான பொறுத்துக. Thank you.